இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
இந்தியாவுக்குள்ள flight இல் ட்ராவல் பண்ணும்போது வான் பரப்பில் சோசியல் சைட் யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு ஒரு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நாம் Chennai to Mumbai, Chennai to Delhi இந்த மாதிரி இந்தியாவுக்குள்ளே flight இல் ட்ராவல் பண்ணுறோம் வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து முதன்முறையாக நம்மளுக்கு என்ன ஒன்று சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுடைய smartphone ஐ வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் smartphone ஐ நம்ம ஆன் பண்ணி வச்சிருந்தாலும் டவர் வந்து ஒழுங்காக கிடைக்காது. ஆனால் இப்போ இந்திய ட்ராய் வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ டவர் நல்லா கிடைக்கும், நீங்கள் சோசியல் சைட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதி வழங்கியிருக்காங்க. இது வந்து இந்திய பயணிகள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அதே சமயம் என்ன காரணத்துக்காண்டி நம்ம சோசியல் சைட் இது வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வச்சுருந்தாங்க அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாதுகாப்பு குறைபாடுகள்னு ஒன்று இருக்குது, ரெண்டாவது டவர் ப்ராப்ளம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெண்டு காரணங்களுக்காண்டி தான் இது வரைக்கும் smartphone ஐ வந்து flight இல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு காரணங்களையும் இப்போ ரெடியூஸ் பண்ணி அனுமதி வழங்கியிருக்காங்க இந்திய ட்ராய்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.